Welcome to Anushya Samayal Arai. இன்றைக்கி நம்ம அயோத்தி அண்ட் காஷி vlog தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட்ஸ் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
நாம் இன்னைக்கு இந்த vlogல பார்க்க போகிறது காசி அயோத்தி ட்ரிப்பு தான் வந்து பார்க்க போகிறோங்க. 3 ஃபேமிலி சேர்ந்து, பசங்க யாருமே இல்லைங்க, எல்லாமே வந்து பெரியவங்க தான். நாங்கள் மொத்தம் வந்து 6 பேருங்க. எங்கள் மாமியாரோட அஸ்தி கரைக்கிறதுக்காக தான் இந்த ட்ரிப் வந்து பிளான் பண்ணது. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மாமா 3 பேருமே போகிற மாதிரி தான் பிளானுங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சேர்ந்து போகலான்னு சொல்லி மொத்தமாக சேர்ந்து எல்லாமே வந்து டிக்கெட் போட்டாச்சு. நாங்கள் இங்கே சென்னையில் வந்து 12ஆம் தேதி ஈவினிங் கிளம்புனோங்க. 6:20க்கு வந்து வாரணாசி ஃப்ளைட்டு. ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா டியூஸ்டே நைட் கிளம்பி ஃப்ரைடே நைட் வந்து ரிட்டன் வர மாதிரிங்க. 2 டேஸ் வந்து ஃபுல்லாக எல்லாமே சுற்றி பார்க்குற மாதிரி. முதல் நாள் வந்து நமக்கு காசிலே வந்து அன்றைக்கி ஃபுல்லாக முடிஞ்சிடும். புதன்கிழமை. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா திரிவேணி சங்கமும் அதுக்கப்புறம் வந்து அயோத்தி போகிற மாதிரி பிளானுங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காசியை சுற்றி என்னென்ன கோயில் இருக்கோ அது எல்லாமே பார்க்குற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோங்க. ஆனால் எப்போ டைம் செட் ஆகும் தெரியல, பார்க்கலாங்க போக போக வீடியோவில். கரெக்டாக 9 o'clock பார்த்தீங்கன்னா வாரணாசி ஏர்போர்ட் வந்து ரீச் ஆகிட்டோங்க. அங்கே வந்து முன்னாடியே கார் புக் பண்ணியிருந்தாங்க 3 நாளைக்குமே சேர்த்து. எங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு டிரைவர் கொண்டு வந்திருந்தார். வாரணாசி ஏர்போர்ட்டில் வந்து காசி போகிறதுக்கு கரெக்டாக வந்து 1/2 an hour ஆச்சுங்க.
ரூம் போய் வந்து ஒரு 10 மணிக்கு சேர்ந்தோம். அதுக்கப்புறம் பேக்கேஜ் எல்லாம் அங்கேயே வச்சுட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம். ஆல்ரெடி வந்து எங்கள் மாமனார் கஸ்தி கரைக்க போகும்போது புக் பண்ணியிருந்தாங்க. அதே ஹோட்டலில் தான் புக் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜிஆர்டி ரூம்ஸ் தான் புக் பண்ணலாம்னு நினச்சோம். அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க கோயில்கிட்ட இருந்து. ஆனால் அது பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி வரையும் வந்து ஃபுல்லாக இருக்குது புக்கிங். அதுக்கு மேலே வேணால் புக் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி அந்த ஹோட்டலே தான் 3 டேஸ் வந்து இருந்தோம். இது பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் ஒரு 7 மணிக்கு எடுக்கிற விலாகுங்க. அஸ்தி எடுத்துகிட்டு ட்ரெஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து போகிற குறுக்கு வழியாங்க. நேர் வழியில் போனால் லேட் ஆகும்னு சொல்லி அந்த ஹோட்டலில் இருக்கிறவரே வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அங்கே வந்து நடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அவ்வளோ வண்டிங்க, பைக்கு, ஸ்கூட்டி. நம்ம கொஞ்சம் வழி விடலைன்னாலும் நம்ம மேலே ஏற்றிட்டே போயிடுவாங்க. அந்தளவுக்கு ஸ்பீடுங்க. கோயிலுக்கு வந்து வந்துட்டோங்க. இவங்க வந்து ஆல்ரெடி ரூமில் குளிச்சுட்டாங்க. இருந்தாலும் வந்து ஐயர் வந்து மறுபடியும் குளிச்சுட்டு வர சொன்னார். எங்கள் மாமனாருக்கு வந்து அஸ்தி கரைக்க வந்தப்போ வந்து ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஐயர் மட்டும் செப்பரேட்டாக வந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இல்லைங்க, தண்ணி ஃப்ளோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்டெப்ஸ் வரையும் வந்து வந்துடுச்சுங்க. அதனால் ஒரு 20 பேர் இருப்பாங்க அன்றைக்கி அஸ்தி கரைக்க வந்தவங்க, திவசம் விடுறவங்க எல்லாருமே வந்து மொத்தமாக அந்த படிக்கட்டில் உட்கார வச்சுட்டு அவர் வந்து யார் இறந்தாங்க அவங்களோட டீட்டெயில் எல்லாமே கேட்டுட்டு வந்து செஞ்சிட்ருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரே இடத்துல மொத்தமாக வந்து பக்கத்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டார் ஐயர். மொத்தமாக வந்து சொல்லிகிட்ருக்காரு.
2100.
ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 2100 ரூபாய் வந்து வாங்குறாங்க.
ప్రాయశ్చిత్త పూర్వక ఉత్తమలోక స్వర్గలోక ఫల ప్రాప్త్యర్థం కాశీక్షేత్రే గంగాతీరే తిలోదక కృష్ణపిండ ప్రధాన.
இங்கே முடிஞ்சதுக்கப்புறம் ஜென்ஸை மட்டும் வந்து ஹரிச்சந்திரா காட்டுக்கு வந்து போட்டில் அனுப்புனாங்க. அந்த போட்டு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. லேடிஸ் வந்து வேண்டாம், வெறும் ஜென்ட்ஸ் மட்டும்தான் சொல்லி சொன்னாங்க. அதனால் 3 மாமா மட்டும் போயிட்டு அஸ்தி கரைச்சிட்டு வந்துட்டாங்க. நாங்களும் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டோங்க. அங்கே எங்கேயுமே வந்து ட்ரெஸ் மாற்றுற இடமே இல்லை. ஆனால் லேடிஸ் வந்து ரொம்ப பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. மோஸ்ட்லி வந்து அவங்க இருக்கிற ரூம்க்கே போய் ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிட்டு தான் வராங்க. நாங்களும் வந்து ரூமுக்கு போய் ட்ரெஸ் மாற்றிட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து மாமா 3 பேரையும் வந்து காலையில் சாப்பிடக்கூடாது, மத்தியானம் வந்து லஞ்ச் சாப்பிடுங்க, நைட்டுக்கு மறுபடியும் டிஃபன் தான் சாப்பிடணுன்னாங்க. அதனால் நாங்களும் லேடிஸும் யாருமே சாப்பிடல. நேராக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபோன் எல்லாமே வந்து ரூம்லேயே வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். ஃபோன் கொண்டு போயிருந்தாலும் உள்ளே வந்து நமக்கு ஃபோட்டோ வீடியோ அலோ இல்லை எந்த கோயிலுமே. எங்களுக்கு சாமி தரிசனம் முடியறதுக்கே வந்து கரெக்டாக 3 மணி நேரம் ஆச்சுங்க. அவ்வளோ க்யூவு, அவ்வளோ கூட்டம். பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோங்க. விஸ்வநாதர் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து அன்னபூர்ணின்னு சொல்லி போட்டிருந்தது. நான் அன்னபூர்ணி தேவி தான் பார்க்க போகிறோன்னு நினச்சேன். அங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம். அங்கேயே போய் அன்னதானம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்துட்டோங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் வழியாக தான் வந்தோம். அந்த வழியாக வந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து துணி கடைங்க தாங்க அதிகமாக இருக்குது. சாரி, அதுக்கப்புறம் வந்து சுடிதார் மெட்டீரியல் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாமே வந்து பனாரசி தாங்க. நானும் தங்கச்சி மட்டும் ஆளுக்கு ஒரு சுடிதார் மட்டும் எடுத்தோம் பனாரசி.
அது வந்து நாங்கள் வீடியோ எடுக்கலைங்க. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இதை ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ரூமுக்கு போயிட்டு நல்லா தூங்கி எழுந்தேங்க. அன்றைக்கி சாயந்தரம் வந்து கங்கா ஆரத்தி பார்க்கலான்னு சொல்லி கரெக்டாக ஒரு 5:40க்கு ரூம்லேருந்து வந்தேங்க. வரும்போது வந்து இங்கே டீ குடிச்சிட்டு கரெக்டாக 6 o'clock வந்து போட்டுக்கு போயிடலான்னு சொல்லி போகணும் ஸ்டெப்ஸ் கிட்ட. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருந்தால் உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. மேலே போகணுன்னா 300, இந்த பெரிய போட்டில் போனால் 300ன்னாங்க. கீழே இருக்க போட் பார்த்தீங்கன்னா 200 ரூபாங்க ஆளுக்கு. அதுக்கப்புறம் அந்த போட்டில் வந்து எல்லாமே உட்காந்துட்டோம். கங்கா ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:45க்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அன்றைக்கி நேராக ஆப்போசிட்டில் மேலே பார்த்தீங்கன்னா சிவனோட சிலை வச்சு பூஜை பண்ணுறாங்க முதல்ல. அதுக்கப்புறம் தான் வந்து ஆர்த்தி காட்டுறாங்க.
जल निर्मल आता, शरण पड़े जो तेरे, शरण पड़े जो तेरे, सो नर तर जाता। जय गंगे माता। कर के तारे सब जग को ज्ञाता, मैया सब जग को ज्ञाता।
மறுநாள் காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்து கிளம்பிட்டோங்க. இது பார்த்திங்கன்னா திரிவேணி சங்கமம் இன்றைக்கி அயோத்தி ரெண்டுமே சேர்த்து வந்து 300 கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. காரில் தான் வந்து ட்ராவல் பண்ணுறோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட டைமே இல்லைங்க. ஏன்னா 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். சரி, அதனால தான் வழியில் நிப்பாட்டி ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு மறுபடியும் வந்து கிளம்பிட்டோம். திரிவேணி சங்கமம் நாங்கள் ரீச் ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:30 மணிங்க. இங்கேருந்து போட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் நடுவில் நிப்பாட்டுவாங்க. அங்கே தான் வந்து நம்ம குளிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த போட் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதிகமாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து 3000 ரூபாய்க்கு ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனாங்க.
तो आपको जमुना का ग्रीन और गंगा का व्हाइट दो कलर दिखेगा। सरस्वती माता लुप्त नदी अंडरग्राउंड, अभी कलर आपको नहीं दिखेगा।
दोनों मिलता नहीं है, ऐसे ही रहेंगे दोनों। हाँ, मतलब एक साथ रहेंगे, मिलेंगे नहीं।
ये साइड यमुना, दिल्ली आगरा मथुरा यमुना नदी, ये साइड गंगा, हरिद्वार कानपुर के गंगा नदी। सरस्वती माता जहाँ वल्ली स्नान करेगा उनके बीच में लुप्त नदी, वो अंडरग्राउंड, वो दिखता नहीं है। हाँ, सरस्वती, ये तीनों मिलके गंगा बन के काशी। अभी पानी ज्यादा, गर्मी में आएगा जमीन में उतर के नहाएगा।
अभी कम
अभी नहाएगा दो नाव के बीच में, वहाँ 50 फीट डीप है। उधर में प्लेटफार्म गोताखोर बनाता, सुबह बनाता शाम को निकाल लेता है। 11 लोग मिलके बनाता है। जैसा हमारा पड़वा है ऐसा उधर में प्लेटफार्म बनाता करने का।
नीचे ना सपोर्ट है।
इधर में 50 फीट डीप।
கொஞ்சம் தூரம் போயிட்டு நிப்பாட்டிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 2 போட்டை வந்து ஜாயின் பண்ணி கீழே வந்து பலகை மாதிரி போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ரொம்ப ஆழம், அங்கே வந்து குளிக்க முடியாது, சேஃப்டி இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
गंगा महारानी की।
తెలుగు బాగా మాట్లాడుతున్నారైనా. இடத்துல வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இடம் இருக்குங்க. தடுப்பு மாதிரியெல்லாம் அங்கங்கே கட்டி வச்சுருக்காங்க. அங்கேயே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். லஞ்சு சாப்பிட்றதுக்காக ஒரு தாபாவில் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பட்டர் நானும், பன்னீர் பட்டர் மசாலா, மஷ்ரூம் கிரேவி, அதுக்கப்புறம் தால் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணோங்க. இது எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அயோத்தி நேராக கிளம்பியாச்சு. கரெக்டாக நாங்கள் அயோத்தி ரீச் ஆகும்போது 5 மணி ஆகிடுச்சு. கோயில்கிட்டேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு இந்த சைடே வந்து காரை வந்து நிப்பாட்டிட்டாங்க. வெளியே வண்டியெல்லாம் வந்து உள்ளே அலோடு இல்லைங்க. அங்கே ஒரு 2-3 கோயில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆட்டோலேயே ஏறி பக்கத்தில் இருக்க கோயிலெலாம் கூட்டிகிட்டு போனார். இது பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் குளம். அந்த ஆட்டோக்காரர் சுற்றி சுற்றி சந்து வழியெல்லாம் கூட்டிகிட்டு போனாருங்க. ஆனால் நேர் வழி பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம்தான், நமக்கு தெரியாததுனால அந்த மாதிரி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா தசரதர் கோயில். குரங்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கோயில் கட்டினதுக்கப்புறம் தான் குரங்கு வந்துச்சா இல்லைன்னா முன்னாடியே இருந்தால் தெரில. எங்கே பார்த்தாலும் அதுதான் வந்து அதிகமாக இருந்தது அங்கே. இந்த இடத்துல எல்லாமே இந்த தூணு, இந்த சிலை எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ராமர் கோயிலுக்கு அங்கே அனுப்புறதுக்காக இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதுங்க எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க ஒவ்வொன்றும். அதுக்கப்புறம் இன்னொரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, இங்கே போங்கன்னு சொல்லி ஆட்டோக்காரர் முன்னாடியே வந்து இறக்கி விட்டுட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டங்க. இந்த ஸ்டெப்ஸை பார்க்கும்போது எங்களுக்கு பயமாக தான் இருந்தது. இங்கே போயிட்டு நாம் எப்போ வெளியே வந்து ராமர் கோயிலுக்கு போகிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்து இல்லை நம்ம போயிட்டு வந்துடலாம், இவ்வளோ தூரம் வந்து போகலன்னா எப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஏறின பாருங்கள், க்யூ வந்து சீக்கிரமாகவே வந்து மூவ் ஆகிடுச்சு. கண்டினியூவாக வந்து மூவ் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை பார்த்துட்டு சரி வேறு எங்கேயும் வேண்டாம், நேராக வந்து ராமர் கோயிலுக்கு போயிடலான்னு சொல்லி ஆட்டோக்காரர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் கொண்டு போய் வந்து கோயில் முனையிலேயே வந்து விட்டுட்டாரு. அயோத்தி கோயிலையும் வந்து ஃபோட்டோ வீடியோ எதுவுமே அலோ இல்லை. ஃபோன் எல்லாமே வந்து டோக்கனில் போடலான்னு சொல்லி போய் கேட்டாங்க. இல்லைங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு போங்க, அங்கே தான் வந்து லாக்கர் இருக்குன்னாங்க. மறுபடியும் வந்து போகிற வழியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டாங்க. ஆனால் லாக்கர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டி தாங்க.
பெரிய பேக்காக இருந்தாலும் உள்ளே வச்சு லாக் பண்ணி அந்த சாமி வந்து நம்மக்கிட்டே கொடுத்துட்றாங்க. சாமிக்கிட்ட போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குங்க. கூட்டம் ரொம்ப கம்மிங்க. அந்த லேட்டானதுனாலே என்னன்னு தெரியல, நம்ம நடக்கிற டைம் தான் ஆகுதே தவிர ஆனால் போகிறது வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிட்டோம். சூப்பராக அழகாக இருந்தாருங்க ராமர். அவரை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே எடுத்தோங்க. அன்றைக்கி ஃபுல்லாக ட்ராவல்ன்றதுனால எல்லாருமே பாருங்கள் எவ்வளோ டயர்டாக இருக்காங்க. அவ்வளோ தூரம் போயிட்டு சாமி சிலை வாங்கலைன்னு எப்படின்னு சொல்லி இந்த சிலை ஒன்று வாங்கினோங்க. அதுக்கப்புறம் வந்து பஞ்சலோகத்தில் ஒரு சிலை வாங்கினோம். உடனே வந்து வண்டி ஏறிட்டுங்க. போகிற வழியிலே வந்து டிரைவர் வந்து ஒரு தாபாவில் நிப்பாட்டினார். அங்கே போய் மறுபடியும் வந்து அதே butter naan, paneer, mushroom, dal fry இது எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணோம். இது எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோங்க.
ஆனால் நைட் ட்ராவல் பார்த்தீங்கன்னா பயமாகவே இருக்குங்க. நாங்கள் காசி போய் ரீச் ஆகின டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:30 மணிக்கு ரீச் ஆனோம். மறுநாள் வந்து கொஞ்சம் லேட்டாகவே வந்து ரெடியாகி கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காசி சுற்றி இருக்கிற என்னென்ன கோயில் இருக்கோ அது எல்லாமே பார்க்கலாம் தான் கிளம்பிட்டோம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் வந்து எங்கே டிஃபன் நல்லா இருக்கும்னா ஒரு ஆந்திரா ஹோட்டல் பேர் சொன்னாங்க. அங்கே போய் தான் வந்து இப்போது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்ருக்கோம்.
அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார், சட்னி, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி துவையல், இட்லி, வடை, தோசை இதெல்லாமே ஆர்டர் பண்ணுங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சாம்பார் செம்மையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மெயின் ரோடுக்கு வந்துட்டு மறுபடியும் வந்து ஒரு டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து பனாரசி இங்கேயே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னு சொல்லி போர்டு போட்டிருந்தது. அங்கே போய் வந்து சாரீ பார்க்கலாம், இன்னும் வந்து டிரைவர் வரலன்னு சொல்லி அங்கே போனோம்.
சாரி எல்லாமே வந்து பனாரசி சாரீ தான். இந்த சாரியில் ஒரு 2 மட்டும் எடுத்தோங்க. நான் ஒன்று, தங்கச்சி ஒன்று எடுத்தோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேசினா கம்மி பண்ணியே கொடுக்குறாங்க.
மெட்டீரியல் அவ்வளோ நல்லா இருக்குங்க, சாஃப்டாக.
அதுக்கப்புறம் ஆட்டோவில் போயிட்டு முன்னாடியே இறங்கிட்டோம். கோயில் முன்னாடியே ஒரு ரோடு போகுதுங்க. அங்கே வந்து ஆட்டோ அதெல்லாம் போகல, பைக்கில் ஸ்கூட்டியில் மட்டும் தான் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும் நம்ம நடந்து போகிறதுக்கு. காசி போயிட்டு விசாலாட்சி அம்மாவை பார்க்கலன்னா எப்படிங்க, இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். விஸ்வநாதர் பக்கத்துலேயே தான் இருக்குங்க. பக்கத்துனா ஒரு 2-3 சந்து தள்ளி தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் டைம் போகும்போது எங்களுக்கு தெரியலங்க. அதுக்கப்புறம் வந்து டிரைவர் தான் இப்போ கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா அலங்காரம் நடந்துட்டு இருந்தது. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தோம்.
பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆஞ்சநேயர் கோயிலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். அது எங்களுக்கு தெரியல. போய் பார்த்துட்டு வெளியவே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனார். இதுவும் வந்து சிவன் கோயிலுங்க. இங்கே போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரூமில் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு மாமாவும் வந்து மீல்ஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த சின்ன கப்பில் இருக்கிறதாங்க மீல்ஸு. ஃப்ரைட் ரைஸும் அதுக்கப்புறம் வந்து தந்தூரி ரொட்டி சொல்லியிருந்தோம். இது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் பேக் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோங்க உடனே. ஏன்னா அப்பயே டைம் பார்த்தீங்கன்னா 4:30 மணி ஆகிடுச்சி. ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியிலே வந்து ஒரு ஷாப் இருக்குது, நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போகிறோம், நல்லாயிருக்கும் சாரின்னு சொல்லியிருந்தார். அங்கே தாங்க வந்திருக்கோம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது சாரீ. இங்கெல்லாம் வந்து பல்காக வந்து வாங்கிட்டு போவாங்களாம், 100 50 அந்த மாதிரி. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ரேஞ்சிலுமே இருக்குங்க. 2000 ரூபாயிலிருந்து 20,000 30,000 ரூபாய் வரையும் இருக்குது பட்டு சாரீ எல்லாமே. இந்த 3 சாரீ வந்து நான் எடுத்தேங்க. இந்த 3 சாரீ வந்து தங்கச்சி எடுத்தா. இந்த 2 சாரீ வந்து எங்கள் அத்தை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக வந்து ஏர்போர்ட்டுக்கு தாங்க. ஏன்னா அப்பயே டைம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி ஆகிடுச்சு. எங்களுக்கு வந்து எங்கள் மாமாங்க கொடுத்த டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் தான். எங்கே ஃப்ளைட் மிஸ் ஆகிடுமோன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பரவாயில்ல, 8 மணிக்கெல்லாம் வந்து கொண்டு வந்து கரெக்டாக விட்டுட்டார் டிரைவரு. எல்லாருக்குமே வந்து thanks சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவர் கிளம்பிட்டாருங்க. நாங்கள் ஏர்போர்ட் உள்ள வந்துட்டோம். அன்றைக்கி வந்து நைட் வந்து டின்னர் சாப்பிட்லங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு போய் தான் வந்து சாப்பிட்டோம். ஏன்னா வந்து நேரமே இல்லை, கரெக்டாக இருந்தது எங்களுக்கு. அன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டதே வந்து லேட்டானதுனால பசிக்கவும் பசிக்கலைங்க. நாங்கள் ஏர்போர்ட்டில் போய் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணோங்க. கரெக்டாக 9 மணிக்கு வந்து ஃப்ளைட் வந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.